மாவட்ட செயலாளர் சுதர்சனம் அவர்கள் கோரிக்கைக்கு இணங்க நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களுடைய தொடர் முயற்சியால் மண்டல குழு தலைவர் போன்றவர்களுடைய பல்வேறு கோணங்களில் அவருடைய கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சென்னை பெருநகர வளர்ச்சி திட்டத்தில் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 46 லட்சம் ரூபாய் செலவில் ஐடிஐயும் ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியும் இங்கே கட்டுமான பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதில் ஏற்கனவே படித்து வந்த பிள்ளைகளுக்கு பல்வேறு பள்ளிக்கூடங்கள் மற்றும் முன்னாள் முதல்வர் அவர்கள் பெயரை தாங்கியிருக்கின்ற கல்லூரிகளில் தற்சமயம் பயின்று வருகிறார்கள். இந்த பணி கூடிய அளவில் பிப்ரவரி மாதம் இறுதியில் பணி முடிப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் காணப்பட்டிருக்கின்றன. ஒப்பந்ததாரரையும் அழைத்து பேசியிருக்கின்றோம். எங்கள் துறையினுடைய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் உறுப்பினர் செயலாளர் அவர்களும் துறையினுடைய தலைமை பொறியாளர் அவர்களும் அதேபோல் உயர்கல்வி துறையினுடைய பொறியாளர்களும் இன்றைக்கு கலந்தாய்வு செய்தோம். கட்டிடத்தின் உறுதித்தன்மை, மேற்கொள்கின்ற பணிகள், பணிக்காலத்தின் எவ்வளவு நாட்களுக்குள் முடியும் என்ற வரையறையும் தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. விரைந்து இந்த பணிகள் முடிக்கின்ற தருவாயில் இந்த பகுதி வாழ் திருவொற்றியூர் மற்றும் ஆர்கே நகர், மாதவரம் போன்ற பகுதியிலே வாழுகின்ற பிள்ளைகளுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இது வரக்கூடிய கல்வியாண்டுக்கு முன்னாடியே இங்கே எல்லாரும் ஷிஃப்ட் ஆகிற
நிச்சயமாக அடுத்த கல்வியாண்டில் உறுதியாக இந்த இடத்திலே பயின்று கொண்டிருந்த மாணவ செல்வங்கள் நிரந்தர குடியிருப்போடு சகல வசதிகளோடு கட்டமைப்பு முழுவதுமாக முடிவுற்று அவர்களுடைய பயன்பாட்டிற்கு வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிஎம்டிஏ சார்பில் நிறைய லைப்ரரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
இதுவரையில் 3 படைப்பகங்களும் நூலகங்களும் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. படிப்படியாக இந்த ஆண்டு இறுதிக்குள் ஒரு 10 நூலகங்களை திறப்பதற்குண்டான திட்டமிடல் இருக்கின்றது. தொடர்ந்து பிப்ரவரி மாதத்திற்குள் எடுத்துக்கொண்ட பணிகளில் 70% மேலாக மக்கள் பயன்பாட்டிற்கு வரும். படைப்பகம் என்ற அந்த ஒரு திட்டமே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உதித்திட்ட, அவர் சிந்தையிலே உதித்த திட்டம். அந்த திட்டம் இன்றைக்கு ஆர்கே நகரிலே 2 இடங்களில் ஒரு படைப்பகமும் ஒரு நூலகம் கூடிய படைப்பகம் மற்றும் ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற தேர்வுகளுக்கு பயிற்சி தருகின்ற ஒரு கல்லூரியும் துவங்கப்பட்டது. இன்றைக்கு ஒரு நாளைக்கு அந்த 2 படைப்பகங்களையும் 450 பேர் படிப்பதற்கு வீட்டிலே நல்ல சூழல் இல்லாத மாணவ செல்வங்கள் அந்த படைப்பகங்களை பயன்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். அதேபோல் ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற தேர்ச்சிக்கு பயிலுகின்ற மாணவ செல்வங்கள் ஒரு நாளைக்கு 120 பேர் 2 ஷிஃப்ட்டுகளாக பிரித்து பயின்று கொண்டு வருகின்றார்கள். மக்களுக்கு, மாணவர்களுக்கு, அதுவும் வீட்டிலே கல்வி கற்க முடியாத சூழல் இருக்கின்றவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பெருத்த வரவேற்பு இருக்கின்றது. ஆகவே இந்த படைப்பகங்களையும் இந்த நூலகங்களையும் புதுப்பிக்கின்ற பணியில் எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷார் அவர்களும், துறையுடைய உறுப்பினர் செயலாளர் அன்பிற்கினிய பிரகாஷ் அவர்களும், துறையுடைய தலைமை பொறியாளர் அவர்களும் தினம்தோறும் இது குறித்த ஆய்வு, கள ஆய்வு என்று மேற்கொண்டு வருகிறோம்.
இப்போ ஆஃப்டர்நூன் மழைலாம் ஹெவியாக இருக்கும்ன்றாங்கண்ணா, நீங்கள் எப்படி ஏதாவது நம்ம அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா?
நேற்றைக்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னை ஏழகத்திலே இருக்கின்ற தலைமை கட்டுப்பாட்டு அறைக்கு சென்றிருக்கின்றார். பேரிடர் நிவாரணங்கள் என்னென்னலாம் மேற்கொள்ள வேண்டும் என்று ஆய்வு செய்த பிறகு புயல் மழையை சமாளிப்பதற்குண்டான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று அறிவுறுத்ததோடு மட்டுமல்லாமல் ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட் கொடுத்திருக்கின்ற அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு நேற்றைக்கு காணொலி வாயிலாக அவர்கள் மேற்கொண்டிருக்கின்ற முன்னெடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கலந்தாய்வு செய்து பல்வேறு அறிவுரைகளையும் உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கின்றார். ஆகவே மக்களை பாதுகாக்கின்ற இந்த அரசு மக்கள் நலன் அரசு, மக்களின் முதல்வர் நிச்சயமாக போர்க்கால அடிப்படையிலே இந்த புயல், மழை, வெள்ள நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளும்.